வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போய் கடைசியில் ப்ளஸ்ல க்ளோஸ் ஆச்சு. நேற்று யூஎஸ்ல வந்து 40,000 தாண்டிடுது Dow Jones for the first time. ஏன்னா யூஎஸ்ல வந்து ரேட் கட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ரேட் கட் வர்றது கஷ்டம் என்னோட ஒப்பீனியன்ல. ஏன்னா லேபர் மார்க்கெட் வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. நேற்று அன்எம்ப்ளாய்மெண்ட் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ரோபஸ்ட் நம்பர்ஸாக தான் இருக்குது. அதனால் ரேட் கட் ஜூனில் வராது, செப்டம்பரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் செப்டம்பர் ரொம்ப தூரம். லிக்விடிட்டி ரொம்ப நிறைய இருக்குது. அந்த லிக்விடிட்டி ரொம்ப நிறைய இருக்கிறதுனால ப்ரெஷர் வந்து ஹெவியாக இருக்கும். அதனால ரேட் கட் வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த லிக்விடிட்டி ஸ்லாஷ் ஆகிறதுனால மார்க்கெட்டு ஏறி இறங்கி ஏறி இறங்கின்னு போயிட்டு இருக்கு. பட் ஆக்சுவலி ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஸ்டெடியாக ஏறிட்டு இருக்கு மார்க்கெட்டு. ஸோ எல்லா குளோபல் மார்க்கெட்ஸும் நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. கான்சிக்வென்ட்லி இந்தியன் மார்க்கெட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதே சமயத்தில் நேற்று மைக்ரோசாஃப்ட்ல ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு. மைக்ரோசாஃப்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சைனால அவங்கள்ட்ட ஒர்க் பண்ணுற 600-700 எம்ப்ளாயியை, ஐயா சைனாலேருந்து யூரோப்பியன் மார்க்கெட்டுக்கு எதுக்காக போயிடுங்க, அப்படி யூரோப்பியன் மார்க்கெட்டுக்கு போக முடியலன்னா யூஎஸ்க்கு ரீலொகேட் ஆயிடுங்க. ஏன்னா ஜோ பைடன் வந்து நிறைய இம்போர்ட் டியூட்டி ஏற்றிட்டே இருக்காரு. சைனீஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மேலே 100% இம்போர்ட் டியூட்டி ஏற்றிட்டாரு. அதனால அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ஒரு ஃபுல் டைம் ட்ரேட் வார் நடக்குது. இந்த ட்ரேட் வார்ல அஃபெக்ட் ஆகும்னு சொல்லி மைக்ரோசாஃப்ட் ஆல்ரெடி அவங்களோட எம்ப்ளாயீஸை அங்கேருந்து நகர சொல்லிட்டாங்க. இதுதான் ரியல் டெவலப்பிங் நியூஸு. நேற்று அமெரிக்கால எல்லா ஸ்டாக்கும் மேலே இருந்தது. கான்சிக்வென்ட்லி இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டாக் எல்லாமே மேலே இருக்கு அண்ட் நல்ல பொசிஷன்ல இருக்கு. நேற்று உங்களுக்கெல்லாம் டாடா மோட்டார்ஸ்ல டிவிஆர்ல நல்ல சான்ஸ், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி திரும்பி வரும், பொறுமையா இருங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஐடிஎஃப்சி கரெக்ட் பண்ணியிருக்கு. அதே சமயத்துல கர்நாடகா பேங்க்கும் டீப்பா கரெக்டே இருக்கு. நாட்கோ ஃபார்மா இன்னும் 985ல இருக்கு. அண்ட் டாக்டர் ரெட்டி கூட கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஐடிசி கொஞ்சம் குறைஞ்சு 432 ரூபாயில இருக்கு. யாருக்கெல்லாம் கன்சிடர் பண்ணணுமோ கன்சிடர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இன்னைக்கு கன்சிடரேஷன் ஜோன்ல இருக்கு. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ்ன்னு ஒரு கம்பெனி, அதை நம்ம கன்சிடர் பண்ண சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கு 52 வீக் ஹைக் போய் 1035 ரூபாய்க்கு மேல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. நேற்று இன்ஃபோசிஸும் 2% ஏறி இருந்தது. இந்த ரிசல்ட் வந்தோடனே ஃபால்ல உடனே கொஞ்சம் இன்ஃபோசிஸை கன்சிடர் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா டாலர் ஸ்ட்ராங்காக ஆக நம்ம ரூபா ப்ரெஷர்ல வரும். ரூபா ப்ரெஷர்ல வரச்ச டாலர் வீக்கன் ஆகும். IT, pharma, gold related stocks நல்லா பண்ணும். அமெரிக்கால கோல்டு வந்து ஒரு அவுன்ஸுக்கு $20 கரெக்ட் ஆச்சு. நம்ம ஊர்லேயும் ஒரு 25 ரூபா கரெக்ட் ஆகி 6725லேருந்து 6750 வரைக்கும் கோல்டு இருக்கு. பட் இது கோல்டு வந்து உங்களுக்கு நல்ல பையிங் சான்ஸ். இது மாதிரி ஒரு பையிங் சான்ஸ் திரும்பி கோல்டில் உங்களுக்கு கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த ரேட் கட் ஒரு 2% ரேட் கட் பண்ற சமயத்துல கோல்டு ஏறும். அது அடுத்த 18லேருந்து 24 மாசத்துக்குள்ள நடக்கும். ஸோ இந்த 18லேருந்து 24 மாசத்துக்குள்ள உங்களுக்கு கோல்டு வாங்கணும்னா இதுதான் கரெக்டான டைம் டு பை கோல்டு. கோல்டை வந்து அட்லீஸ்ட் ஒரு 200லேருந்து 250 கிராம் பண்ணிக்கங்க. நாளைக்கு எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னா கோல்டு ஹெல்ப் பண்ற மாதிரி ஒன்றும் ஹெல்ப் பண்ணாது. இந்தியாவில் வேலை வாய்ப்பு குறைஞ்சிட்டே இருக்குன்னு நான் எப்போதும் ஐடியை பற்றி தான் பேசுவேன். அந்த IT companies வந்து மட்டும் இல்லை, பேங்கிங் செக்டர்லையும் இப்போ வேலை போயிட்டு இருக்கு. கவர்மெண்டோட பேங்க்ஸே வந்து ஆட்களை குறைக்கிறது அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. சேர்க்கிற ஆளெல்லாம் கான்ட்ராக்ட் லேபராக சேர்க்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் பர்மனன்ட் எம்ப்ளாயீஸ் கிடையாது. India's largest bank State Bank of India வருஷத்துக்கு 5000 பேரை குறைச்சு போன 5 வருஷத்துல 25,000 பேரை வேலையை விட்டு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த 25,000 பேர் வந்து வேலை வாய்ப்பு குறைஞ்சிருக்கு. பேங்கோட சைஸ் ஏறி இருக்கு, பேங்கோட ப்ராஃபிட்ஸ் ஏறி இருக்கு, நம்பர் ஆஃப் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ் ஏறி இருக்காங்க. ஆனால் நம்பர் ஆஃப் பர்மனன்ட் எம்ப்ளாயீஸ் குறைக்கிறாங்க. கவர்மெண்ட்டே வந்து ஃபுல் டைம் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்காம மக்களை வந்து பார்ட் டைம் எம்ப்ளாயீஸாக யூஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப தவறு. ஏன்னா இப்போ கவர்மெண்ட்டே நீங்கள் வந்து வழி காமிச்சிங்கன்னா ப்ரைவேட் பேங்க்ஸ் எப்படி ஆளை பர்மனெண்ட்டாக உள்ளே சேர்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ கவர்மெண்ட் இந்த வழி பண்ணுறது ஷார்ட் டேர்ம்ல இது ரொம்ப நல்லா இருக்கும். பட் லாங் டேர்ம்ல என்ன ஆகும்னா சடனாக ஒரு கிளட்டு வந்து நிறைய மேனேஜர்ஸ் ஒரே சமயத்தில் போகிறது டெஃபினட்டாக அந்த டாப் டேலண்ட் எல்லாமே ப்ரைவேட் செக்டர் பேங்க்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்க்கும் தான் போகிறது. இது வந்து நம்மளோட பேங்கிங் சிஸ்டமை ரொம்ப டேமேஜ் பண்ணும். இது எப்படி அக்னிவீர் மாதிரி ஒரு ஸ்கீம் வேற 4 வருஷத்துல வந்து ஆர்மியில சோல்ஜரை ரெடி பண்ற மாதிரி இப்போ அடுத்தது இந்த பேங்கிங் செக்டர்லயும் இதை ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அவாய்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். அடுத்தது வோடஃபோன் ஐடியாவோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. வோடஃபோன் ஐடியா வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ்ல வந்து 7,500 கோடி லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேசிக்லி இந்த புதுசாக ஈக்விட்டின்னு ஒன்று ரேஸ் பண்ணதை ஆல்ரெடி வந்து கேஷ் லாஸா நான் கேஷ் லாஸான்னு தெரில, பட் அது லாஸாக ஆல்ரெடி டிக்ளேர் ஆகி கையை விட்டு வெளில போயிடுச்சு. அதனால திரும்பி பாரோயிங் பண்ணி தான் இந்த கம்பெனி ஸ்டேபிள் ஆகும். இந்த கம்பெனி இப்போதைக்கு ஸ்டேபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இந்த வோடஃபோன் ஐடியாவை நீங்க லாபத்துல இருந்தா வெளில வந்துருங்க, நஷ்டமா இருந்தாலும் இந்த ஸ்டாக்கை வித்துட்டு வேற ஸ்டாக்குக்கு போயிடுங்க. இல்லாட்டா உங்களுக்கு ப்ராஃபிட்டுங்கிற வாய்ப்பே கிடையாது. அதனால இதை விட்டுடுங்க. வேதாந்தா வந்து இப்போ ஒரு ஃபாலோ அப் இஷ்யூ வரப்போறதுங்கிறத நான் சொன்னேன். 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு நான் convertible debenture at very high rates போட்டு கடன் வாங்கி நான் சொன்னேன். இப்போ வந்து செமிகண்டக்டருக்கு நாங்கள் அசம்பிள் பண்றதுக்கு ஒரு சப்சிடரி ஒன்று போட்டாங்க. அந்த சப்சிடரி இன்னும் பிளான்ட்டே கட்ட ஆரம்பிக்கல, அப்ளிகேஷன் ப்ராசஸே முடியல. அதுக்கு முன்னாடி அதே 1400 கோடி ரூபாய் கடன் வாங்கிடுச்சுங்கிற செய்தி வந்திருக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, Vedanta as a group heavy cash ப்ரெஷரில் இருக்குது. இந்த ஃபாலோ ஆன் இஷ்யூங்கிறது இதை ஹெல்ப் பண்ணாது. அடுத்த 3 வருஷத்துல இது $3 பில்லியன் கடன் அடைக்கணும். இதோட ஏர்னிங்ஸ் ருபீஸ்ல இருக்கு. கடன் கட்ட வேண்டியது டாலர்ல கடன் கட்டணும். அதனால இவங்க எப்படி இதை கட்ட போறாங்கங்கிறது எனக்கு புரியவில்லை. இந்த புரியாதது புதிருக்கு என்ன பதில் அப்படிங்கிறத போக போக தான் நம்மளுக்கு தெரியணும். இன்வெஸ்டிங்ல நீங்க 2 டைப் ஆஃப் எரர் பண்ண முடியும். Type 1 error, type 2 error. Type 1 எரருங்கிறது வந்து என்னன்னா, எந்த கம்பெனியை எக்காரணத்துக்கும் நீங்க வாங்கக்கூடாதோ அந்த கம்பெனியை வாங்குறது. அந்த கம்பெனியை வாங்கினீங்கன்னா நிச்சயமா நஷ்டம். இப்போ பேடிஎம் ஐபிஓல போட்டு இந்த பேடிஎம்ல உள்ள வெளில வந்தீங்கன்னா டெஃபினட்டாக நஷ்டம்தான். இந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்கு. அதே மாதிரி சில டைப் 2 எரருங்கிறது எது மாதிரி எரர்னா, ஒரு நல்ல கம்பெனி நல்ல விலையில கிடைக்குது. அதான் இப்போ நம்ம வந்து நீங்கள் மணப்புரம் எடுத்துக்கோங்க, இல்லாட்டா முத்தூட் ஃபைனான்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லாட்டா நம்ம நாட்கோ எடுத்துக்கோங்க. 500 ரூபா, 100 ரூபா, 1000 ரூபாயில் நீங்கள் வாங்கியிருக்கலன்னா வந்து இன்னைக்கு உங்களுக்கு நஷ்டம். பட் நீங்கள் வாங்கலைங்கிறதுனால உங்களுக்கு லாஸ் கிடையாது. ஆனால் டைப் 1 எரருங்கிறது தான் ரொம்ப டேஞ்சரஸ். அதை தான் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். எந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியணும். அந்த ஸ்டாக்கை நீங்கள் இது மாதிரி ஒரு சமயத்தில் புரோக்கர் சொன்னான்னு வாங்கினீங்கன்னா மாட்டிக்கும். நான் பார்த்தேன்னா ஒரு ஒரு வாட்டியும் பூம் மறைச்ச அது அந்தந்த பூம் பீரியட்ல பஸ்ட் ஆன அப்புறம் அந்த போர்ட்ஃபோலியோல அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் மிச்சமா இருக்கும். அந்த மிச்சத்துல அப்ப அந்த பூம் பீரியட்ல இந்த டைப் 1 எரர் பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த டைப் 1 எரர்ல சுஸ்லான், புஞ்சுலாயட்டு, Praj industries, Nagarjuna constructions, Kingfisher, இது மாதிரி பல மிஸ்டேக்ஸ்கள் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலிசி பஜார், கார் ட்ரேடு, இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற ஜொமாட்டோ, அதுக்கப்புறம் பேடிஎம், இது எல்லாம் லாஸ் மேக்கிங். இதெல்லாம் என்றைக்குமே அவங்களுக்கே பிஸ்னஸ் மாடல் சரியாக பிடிபடாத கம்பெனி. இதில் காசு போட்டிங்கன்னா நிச்சயமாக காணாமல் போயிடும். டைப் 2 எரருங்கிறது ஒரு நல்ல கம்பெனியை நாமினல் ப்ரைஸில் நம்ம வாங்காமல் மிஸ் பண்ணுறது. அது பண்ணால் கூட நம்ம ரிக்கவர் ஆகிடலாம். பட் டைப் 1 எரர் பண்ணீங்கன்னா திரும்பி ஒரு மார்க்கெட் பக்கமே உள்ளே வர மாட்டீங்க. அதனால இந்த டைப் 1 எரரை நீங்கள் டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணணும். இப்போ இந்த டைப் 2 எரரில் நீங்கள் லாங் டேர்ம் யோசிச்சிங்கன்னா Tata motor TVR, IDFC, Natco, doctor Reddy, Karnataka பேங்க்கை நீங்கள் பார்க்கலாம். இந்த கர்நாடகா பேங்க்கை நான் 35 ரூபாயில் பார்த்து 250 ரூபா வரைக்கும் போச்சு. இன்னைக்கு அது 220 ரூபா கிட்ட இருக்கு. இன்னைக்கு ஏன் அதை இன்னும் டைப் 2 எரர்னு சொல்கிறேன்னா, புக் வேல்யூக்கு 0.75 to 0.8% இருக்கு. இப்போ நீங்கள் இதை வாங்கலைன்னா இது டைப் 2 எரர். கோல்டை நான் 3600லன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். 3600ல மிஸ் பண்ணீங்க, 5100 200ல ஒரு வாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னேன், மிஸ் பண்ணீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா 6500லேருந்து 7000 வரைக்கும் இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ மிஸ் பண்ணீங்கன்னா அடுத்தது 8500 தான் பிடிப்பீங்க. எக்ஸாக்டாக டைம் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. இந்த டைமை சொல்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நான் டிஃபைன் பண்ண டைப் 2 எரரை பண்ணாதீங்க. இந்த பட்டாஸ் லிஸ்டில் எப்போ சான்ஸ் கிடைக்கிறதோ கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.